ஏய் 14 வருஷம் தானே கன்ஃபார்ம் அப்படின்னு பயம் உள்ளே போனோம்.
கலையரசியை ஆசை வார்த்தை கூறி கூட்டிட்டு போன தினேஷ் கற்பனையில போறான், கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படி இப்படின்னு.
ஆசை வார்த்தை கூறி அதை
அங்க
கொலகேசில் ஒருத்தன் உள்ளே வந்தான், அவன் 40
ஹாய் ஃபேமிலி, இன்னைக்கு என்னன்னா என்னோட ஹஸ்பண்டு எதனால ஜெயிலில் இருந்தாரு அதுதான் இன்னைக்கு சொல்ல போகிறோம்.
ஆள் சந்தோஷம்.
ஏற்கனவே நாங்கள் லவ் ஸ்டோரி அதிகமாக போட்டிருக்கோம், எதனால் இருந்தார், ஏன் இருந்தார் அப்படின்னு சொல்லி. இருந்தாலுமே இப்போ சப்ஸ்கிரைபர் அதிக பேர் புதுசாக வந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனால் உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நீங்கள் லவ் ஸ்டோரியை போய் பாருங்கள், அதில் இன்னும் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன் ஏன் போனாருங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அப்போ வந்து எனக்கு வந்து ஏஜ் 18 தான் ஆச்சு.
அதாவது குழந்தை திருமணம் செய்ததால் என்னை குற்றவாளி என்று நிரூபணம் செய்யப்பட்டார்.
போக்சோ கேஸ், ஆமாம் போக்சோ கேஸு.
ஆமா.
18 வயசு முடியல எனக்கு, 18 வயசு தாங்க ஆச்சு. அப்போ வந்து வீட்டில் மாட்டி செம்மையாக அடி வாங்கினேன். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து வா போயிடலாம், வீட்டில் மாட்டினாங்கிற ஒரு காரணத்தினால வா போயிடலாம்னு நானுமே என்ன நினச்சிக்கிட்டேன், சரி போயிடலாம் நம்ம அப்படின்னு, எல்லா பிரச்சனையும் யாரும் நம்மளை ஒன்றும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போனவுடனே போய் எத்தனை ஒரு மாதம் கரெக்டாக ஒரு 45 நாள் இருக்குங்க. 45 நாள் யாரு கண்ணுலேயும் மாட்டாமல் போகாமல் வராமல் இருந்தோம்.
ஆனா போயிட்டு வந்துட்டு தான் இருந்தோம், யாரும் பார்க்கல.
அதுக்கப்புறம் ஆமாம், இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பிடிச்சி வச்சுட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அது போல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லா ஃபோனையும் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆரம்பித்த உடனே மாட்டிக்கிட்டோம், எப்படியோ ஒரு வழியாக மாட்டிட்டோம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு கிடையாது அப்ப.
ஆமாம், மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு வாமா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரரு கூப்பிட்டு போனார். போன உடனே போகிற வழி நான் ரொம்ப சந்தோஷமா இங்கேருந்து நான் கற்பனையில் போகிறேன், கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படி இப்படின்னு.
எனக்கு தான் கல்யாணம் கிடைச்சது.
அங்கே நெருங்க நெருங்க தினேஷ் மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, போய் சொல்கிறாங்க போய் சொல்கிறாங்க. நான் இவர் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாரு. நான் தான் நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு
கண்மூடித்தனமா நம்பிட்டியம்மா.
சொல்லியிருக்கிறாரு அந்த போலீஸ்காரர், நீ வா அப்படின்னு சொல்லி நான் தான் வா பார்த்துக்கலான்னு சொல்லி. அப்புறம் ஸ்டேஷன் நெருங்குச்சு, ஈரோடு அரச்சலூர் ஸ்டேஷன் நெருங்குச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சுது ரெண்டு பேருமே இதாக தான் ஆக போகிறோம், நீ உள்ளே தான் போக போகிறேன்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் நான் என்ன ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, நான்லாம் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் செத்துருவேன், நான்லாம் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் அப்போ வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு, உள்ளே கூட்டு போய் ரெண்டு பேரையும் அங்கேயும் இங்கேயும் உட்கார வச்சுட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், ரெண்டு பேரும் பார்த்துக்க நான் சைகையால் பேசுகிறத பார்த்துட்டாரு. என்ன அப்படின்னு கேட்டாங்களா, ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா நான் வந்து உட்காருனாங்களா. அப்புறமே நான் சைகையால் கேட்டேன், மருந்து வாங்கி குடிச்சிட்டு செத்துருமா அப்படின்னு கேட்டேன். இவரை ஓப்பனாகவே கேட்டேன், செத்துரும்
டீ கூட குடிக்க முடியாது அவங்க பர்மிஷன் இல்லாம. அங்க போய் மருந்து குடிக்கிறாங்க.
இல்லை, பேரண்ட்ஸ் வெளில இருந்தாங்கல்ல, இவங்க அப்பா இருந்தார், வாங்கிட்டு வர சொல்லியாவது குடிச்சிருவான் அப்படின்லாம் யோசித்தேன்.
வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு.
கேட்டேன் நான் உண்மையாகவே அந்த அளவுக்கு நான் சாவுன்னா எனக்கு பயம் இருந்தாலும் அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் வந்துருச்சு, சாகலாம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் வேணாம். அப்புறம் என்ன சொன்னா, வேண்டாம் நான் இப்போ உள்ளே போயிட்டு வரேன், நீ வந்து வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்களா.
இங்கே குணா கொக்கைக்குள்ள போயிட்டு வர மாதிரி
அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவே ஆச்சு. அதுக்கப்புறம் நான் மட்டும் உள்ளே இருக்கேன், ஏன் உள்ளே என்னை கொண்டு போய் உட்காந்து, இவர் வெளில தானே இருக்கிறாரு அப்படின்னு அடுத்த ரூமில் தானே இருக்காங்கன்னு தைரியத்தில் இருந்தேன். அப்புறம் வெளியில் என்னை மெடிக்கல் செக்கப்புக்கு 6 மணிக்காட்டம் கூப்பிட்டு போனாங்க. வெளியில் வர்றப்ப இவர் ஆளை காணோம். இவரை எனக்கு முன்னாடியே மெடிக்கல் செக்கப் கூப்பிட்டு போயிட்டு இவரை கொண்டு போய் இது கோபிச்செட்டிப்பாளையம் ஜெயிலில் விட்டுட்டாங்க. என்னை கொண்டு போய் எங்கள் அம்மா கடைசியாக கேட்டாங்க, அந்த போலீஸ் அக்காவும் கேட்டாங்க, இது சொல்லு எங்கே போகிறா, உங்கள் வீட்டுக்கு போய் அவனை மறந்துடுறியான்னு கேட்டாங்க. மறக்க முடியாது மறக்க முடியாதுன்னு 1000 டைம் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா, அப்போ நீ ஹோமுக்கு போ, நீ வீட்டுக்கு வேணாம்.
கழுதை மறக்கிறேன்னு தான் சொல்லிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே.
அப்படி சொல்கிறதுக்கு எனக்கு அறிவு வரல பாருங்க அந்த டைமில். மறக்க முடியாது மறக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ நீ ஹோமுக்கு போன்னு சொல்லி கரெக்டாக என்னை கொண்டு போய் விடும்போது கரெக்டாக 10 மணி இருக்கும். நைட்டு 11 மணி 10 மணிக்கு கொண்டு போய் விட்டாங்க. விட்டதுக்கப்புறம் இவர் எங்கே இருக்கிறாருன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறமே போலீஸ் அக்காவே சொன்னாங்க, அவர் கோபிச்செட்டிப்பாளையம் ஜெயிலுக்கு போயிட்டாரு. அங்கே போய் ஹோமில் பார்த்தா ஹிந்திக்கார பிள்ளைங்க அதிகமாக இருக்குது. நைட்டு போன உடனே அங்கே மொதல் வார்த்தை என்ன கேட்டேன்னா, ஃபோன் இருக்கா பேசுறதுக்கு அப்படின்னு தான் கேட்டேன்.
இருக்கே எஸ்டிடி பிசிஓ காயின்லாம் போட்டு பேசுங்க.
அந்த பொண்ணு பேசுறது எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ நான் ரொம்ப பயந்தது என்னன்னா, ஹிந்திக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க, தமிழ் பொண்ணே யாரும் இல்லைன்னு. அப்புறம் ஒரே ஒரு பொண்ணு தமிழ் பொண்ணு இருந்தா. அதுக்கப்புறம் நான் 3 டேஸ் தான் ஹோமில் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து அந்த ஹோமை பற்றி தெரிஞ்சு,
அப்புறம் யாரும் இல்லை, நானும் சொல்லி எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி இவங்க வீட்டில் சொல்லி சொல்லி
ஆமாம் ஹோமை பற்றி தெரிஞ்சு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் 3 நாளில் வந்துட்டேன். இவர் ஜெயிலேருந்து வர கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சு. நான் என்ன நினச்சேன், எல்லா கேஸை போலவும் இதில் வந்து ரிலீஃப் 15 நாளில் பெயில் கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் 3 மாதம் வரைக்குமே இவங்களுக்கா
என்னடா இப்போ கோர்ட்டு கேஸ்லாம் அலைஞ்ச மாதிரியே பேசுகிறான்னு நினைக்காதீங்க. இதில் இப்போ கற்றுக்கிட்டா
அதுக்கே எத்தனை பெயில் போட்டிருக்காங்கன்னா எத்தனை பெயிலோ போடுவாங்க. அதில் வந்து 4வது பெயில் 5வது பெயில் தான் கிடைக்குமா.
அதெல்லாம் பஞ்சு அதெல்லாம் இன்னும் நிறையா தள்ளி போட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
அதான் அதிகமாக இவருக்கு கிடைக்கவே இல்லை. 3 மாதம் கழிச்சு லாயர் சார்கிட்ட கேட்போம், என்ன சார் எப்போ சார் வருவாங்க, எப்போ சார் வருவாங்க, இன்னைக்குமா நாளைக்குமா இன்னைக்குமா நாளைக்குமான்னு இதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பார்.
ஆனால் அதில் உள்ள ஒரு கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொலை கேஸில் ஒருத்தன் உள்ளே வந்தான், அவன் 42 நாளில் வெளில போகிறான், நம்மளுக்கு வெளில வரல. பக்கத்தில் இருக்கவங்களாம் எல்லாம் போவான், நம்ம மட்டும் போக மாட்டோம். ஏய் பாருங்க, இதுக்கே வந்து வெறும் விசாரணை கைதிக்கு இந்த நிலமை, எங்கே போய் உட்காந்துருக்கணும்.
மைக் எங்க மாமா? சத்தமாக பேசு, மைக்கை வச்சுக்கிட்டு.
இதோ இங்கே தான் இருக்குமா.
சரி சரி. அதான் இவர் வந்து உள்ள இருந்தாரா. அதுக்கப்புறம் சாருக்கிட்ட கேட்டால் அப்படியே சொல்லுவாங்க லாயரு, இப்போ நாளைக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவார்.
அது அவர் என்ன பண்ணாரு பாவம், அவர் பெட்டிஷன் போடுவார், எத்தனை நாளில் கொடுப்பாங்களோ அவராலே சொல்ல முடியாது.
ஏன்னா அவருக்குமே ஒரு நம்பிக்கை, இந்த டைம் கண்டிப்பாக போட்டுட்டப்பா பெயில் கண்டிப்பாக கிடைச்சிரும்னுவாரு. கடைசியில் கிடைக்காது, இல்லைம்மா அடுத்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னுவாங்க. அதே போல் 90 நாளைக்கு மேலே இவர் அதுலேயே இருந்தார் ஜெயிலையும்.
அது ஏன்னு கேட்டிங்கன்னா, போக்சோ ஆக்டுன்னு வந்தாலே எல்லாம் ஒன்று தான். கல்யாணம் பண்ணவன், கற்பழிச்சவன், அதில் உள்ள நிறைய பேர் இருந்தான். நாங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 90 பேருக்கு மேலே இருந்தோம் உள்ள. அந்த 90 பேருக்கு மேலே இருந்தோம்ல கல்யாணம் பண்ண மட்டுமே 60 பேருக்கு மேலே இருந்தோம். அதில் எல்லாமே 14 வயசு 15 வயசாக கல்யாணம் பண்ணவன். என் வயசில் இருந்தவன் கம்மி பேர் தான். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா 35 வயசுக்காரன் 14 வயசு பொண்ணை கூட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுக்கு பாருங்க, ஏன்னா அதனால தான் இது வந்து மைனர் மேரேஜ் ஆக்டில் வர்றது. அந்த பொண்ணு 35 வயசு எங்கே இருக்குது? அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாமல் அவங்க கூட போயிருந்துருக்கும் பாருங்க. அதனால தான் போக்சோ ஆக்ட்னாலே நல்லவன் கெட்டவன் எல்லாம் ஒன்றா தான் வருவான். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் உஷாராக இருக்கணும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு உள்ளே உட்காந்தாங்க. அவங்க அவங்க சொத்தை அழிச்சிட்டு உட்காந்தான். ஒரு சிலர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும்
அதுவும் இல்லாம அதிக பேர் இவரோட வயசுல, இவரோட வயசை தாண்டி இவரை விட சின்ன பையனுங்க எல்லாம் லவ் பண்ணி ஆர்வ கோளாறுல வயசு இல்லாம ஓடி போய் அவ்வளோ பேர் இவரு கூட உள்ள இருந்தாங்க. சின்ன சின்ன பையனுங்க முத கொண்டு உள்ள போயிருந்தானுங்க.
நான்லாம் பரவாயில்ல. உள்ள ஒரு பையன் வந்தான். அந்த பையன் கேரளாவை கூட்டு போயிருக்கான். அந்த பொண்ணு எத்தனை நாள் வெறும் 3 நாள் டிக்டாக் பார்த்துட்டு 3 நாள் டிக்டாக்ல 2 பேரும் பழகிருக்காங்க. கூட்டிகிட்டு கேரளா போயிட்டான். போகிற வழியில் ட்ரெயினில் அந்த பொண்ணோட சற்று காது கூட தம்பி சர்டிஃபிகேட்டை எல்லாரையும் தூக்கி போட்டாங்க.
நீ ஏன் காது குடையிற? ம்.
கிழிச்சிட்டாங்க. 2 கப்புள்ஸ் போயிருக்காங்க. கிழிச்சு போகிற வழியில தூக்கி போட்டுட்டு வீட்டில் இந்த காசை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட 60,000 ரூபாய்க்கு மேலே பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கே போய் ரூம் போட்டு வந்துருக்காங்க.
அதுக்கே பாருங்க.
இந்த வயசில் போய் ரூம் போட்டால் விடுவாங்களா? அப்படியே போலீஸ் தோக்கா போய் தூக்கிட்டு வந்துச்சு கேரளாவில்.
அதுவும் இல்லாம ஏடிஎம் கார்டையும் தொலைச்சிட்டாங்க. அதுல எவ்வளவோ பணம் வச்சிருந்தாங்க, 10,000 என்னமோ.
தொலைச்சிட்டாங்க. லைஃப் டோட்டலாக லைஃபே போச்சு. இப்போ பாருங்க, சர்டிஃபிகேட்டு
அவங்க வந்து ரெண்டு பேருமே சேஞ்ச் ஆயிட்டாங்க. ஆர்வ கோளாறு தானே, அதனால ரெண்டு பேர் சைடுமே பொண்ணும் சேஞ்ச் ஆயிடுச்சு, பையனும் சேஞ்ச் ஆயிட்டாங்க.
பொண்ணு அது வேற ஏதாவது கல்யாணம் பண்ணி
அவங்க டோட்டலா ஏன் போனாங்க, ஜெயில இருந்தாங்களும் ஒரு அர்த்தம் இல்லாத இதா மாறி போச்சு அவங்களோடது.
எதுக்கு ஓடினாங்க?
அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவரு கூட அதுவும் இல்லாம இவர் வந்து அப்பெல்லாம் ரொம்ப பயப்படுவார்.
அதுக்கெல்லாம் அவங்க அப்பா தான் பாவம். ஒரு ரொம்ப ரொம்ப பயந்தாங்கோலி.
நான் கண்டிப்பா 10 வருஷம் ஜெயிலில் என்னை போட போறாங்க, நான் கண்டிப்பா செத்துருவேன், நான் எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை சுத்தமா, நான் உள்ளதான் போறேன், ஜெயிலுக்கு என்னெல்லாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்தாரு. என்னமோ ஒரு மாத்திரையை பேர் சொல்லுவார். ஆனா ஒன்னா நான் பாரு கோர்ட்டுக்கு எடுத்துட்டே தான் போவேன், அந்த போய் அங்கே தீர்ப்பு அவர் அன்னைக்கு அப்படியே போட்டுட்டு படுத்துருவேன்.
இல்லை இல்லை உள்ள அந்த அளவுக்கு பயமுறுத்திட்டானுங்க. உள்ளே இருந்தவனுங்கெல்லாம் வந்து ஏய் 14 வருஷம் தானே கன்ஃபார்ம் அப்படின்னு உள்ளே போனோடனே பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டானோ. உள்ளே கொலை கேஸில் படுத்துருக்கோம் அதை கொண்டு நைட்டு 1 மணிக்கு எஞ்சி இந்த கேஸில் ஏன்டா உள்ளே வந்த, கொலை கேஸில் கூட வரலாம் மேடம் அப்படின்னு பயமுறுத்தினான். நான் என்னங்க பண்ணுவேன்? அப்புறம் இந்த மாதிரிலாம் யோசிச்சு தான் அப்புறம் அப்படி போச்சு.
ஆமா, அந்த மாதிரிலாம் மிரட்டினார். ஆனா எனக்கு ரவை கூட உள்ள போவாருங்கிற நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன். நான் அதனால.
அதாவது நீங்கள் வந்து யாராவது லவ் பண்ணுறீங்கன்னா பொண்ணு ஸ்ட்ராங்காக இருக்குது, பையன் ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த வேலையை வச்சுக்கூடாது. நீங்கள் 2 பேர் 2 ஃபேமிலி நீங்கள் ஒத்துக்கிட்டாலுமே ஏஜ் இல்லைன்னா உங்களை குடும்பத்தோட தூக்கிட்டு போய் உள்ளே வச்சு குத்துவாங்க தான்.
ஆமா, ஆமா,
அதாவது பொண்ணுக்கு வயசு இல்லைன்னா தூக்கிட்டு போயிடாங்க, பையனுக்கு வயசு இல்லைனாலும் 2 பேர் ஃபேமிலியுமே காலி. நீங்கள் வீட்டில் ஒத்து கல்யாணம் பண்ணாலுமே. இப்போ நீங்கள் யாராவது கல்யாணம் பண்ணிட்டு இருந்து பக்கத்து வீட்டுக்காரனோ அக்கத்து வீட்டுக்காரனோ பிடிக்காதவனோ எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டானா அது எதில் வந்துடும்னா ரேப்பு மைனர் மேரேஜ் 2 ஆக்ட்லேயே வந்துடும்.
ஆமா.
அப்புறம் வந்து குடும்பம் 2 குடும்பம் ஜெலுங்களை தான்.
அதுவும் இல்லாம நாங்க வந்து விருப்பப்பட்டு தான் ஓடி போனோம். இவர் லவ் பண்றதுனால தான் இவர் கூட போனோம். ஆனா கேஸ் கட்டு வந்து இவ்வளோத்துக்கு கொடுப்பாங்க.
ஆமாம், குற்றப்பத்திரிகை.
நல்லா பேப்பருங்க, அவ்வளோ பேப்பர் எப்படிதான் அச்சடிக்க கை வலிக்குமோ வலிக்காதோ.
அதுக்கு நம்மள்ட்ட காசு வாங்கிக்கோங்க, சும்மா லாயர் நம்ம காசு கொடுக்கணும் பேப்பருக்கு, அந்த பிரிண்டிங்க்கெலாம்.
கொடுக்கணும் தான். அதெல்லாம் அவ்வளோ இவ்வளோ பெப்பருங்க, இவ்வளோ மொத்தம் கொடுப்பாங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, சிறுமி கலையரசியை ஆசை வார்த்தை கூறி கூட்டிட்டு போன தினேஷ், நீ வரலன்னா ட்ரெயின்ல வந்து செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சிறுமியிடம் தினேஷ் வந்து
ஆசை வார்த்தை கூறி அதோட பாலியல் பலாத்காரம். நியூஸ் பேப்பர்லாம் என் ஃபோட்டோ வந்ததுங்க.
விரட்டுனாரு.
கோபிச்செட்டிப்பாளையம் அந்த லைனு ஃபுல்லாக நியூஸ் பேப்பரில் அந்த ஈரோடு மாவட்டத்தில் என்னோடய ஃபோட்டோ போட்டு கொட்டை இடத்துல சிறுமி பாலியல் பலாத்காரம்
நியூஸ் பேப்பர்ல. ஓ நாளா அப்படின்னு சொல்றாங்கங்க. நான் உண்மையா ஆனா பார்க்கல.
அது உள்ளே வரும்போது கட் பண்ணிவிடுவாங்க. ஜெயிலில் உள்ள அந்த போஸ்ட் வரும்போது மட்டும் கட் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதா, ஓகே இன்னைக்கு இவனோட தான் வந்துருக்கு. நீங்கள் போன அன்னைக்கு மறுநாள் அது பிரிண்ட் ஆகி வெளில வந்துடும்.
ஆனா ரொம்ப நரகங்க. அதனாலதான் சொல்றோம், யாரும் இப்படி பண்ணாதீங்க.
டேட்டை கூட மறந்துட்டேங்க. என்னோட கேஸ்க்கு நம்பர் என்ன அதெல்லாம் மறந்துட்டேங்க. எனக்கு 19 கேஸு.
நான் அவ்வளோ கேஸுங்க அதுல அதை படிச்ச உடனே இவ்வளோத்துக்கு கொடுத்தாங்க. எனக்குன்னா அதை படிக்க படிக்க சிரிப்பு வேற தாங்க முடியல. இந்த கேஸ் இருந்த எங்களுக்கு மேரேஜ் ஆகியுமே 2-2.5 வருஷம் கேஸ் நடந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒன்று ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிட முடியாது. ரொம்ப
2-2.5 வருஷம்லாம் இருக்காது போல, ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் இருக்கும்.
இல்லை, 2.5 வருஷம் தாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே 1.5 வருஷம், அதுக்கப்புறம்
அது இடையில அதை நீ கணக்கு வைக்கக்கூடாது, நம்ம கோர்ட்டு போனதெல்லாம் கணக்கு.
அதுவும் தான். அது போல் என்ன சொல்கிறது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சாப்பிட்றதுக்கு கூட இது இருக்காது. இந்த கேஸ் இருக்கே, வாரம் வாரம் போகணும், வாரம் வாரம் போய் கையெழுத்து போடணும்.
ஆமாம், அதாவது உங்கள் வீட்டில் கறி சோறை முன்னாடி ஆக்கி வச்சாலும்
இங்கேருந்து பாருங்க, இங்கேருந்து ஈரோடு போகணும், வாரம் வாரம் கையெழுத்து போடணும். அதுக்கு பஸ் சார்ஜ் 1000 ரூபா.
அதுக்கு தனியாக வேலைக்கு போகணும்.
ஆமாம், பஸ் சார்ஜ் என்னாச்சு?
அப்புறம் அதை வந்து டெய்லி கையெழுத்தை வார கையெழுத்தை மாற்றணும், வார கையெழுத்தை மாத கையெழுத்தை மாற்றணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறமா அந்த ரத்து பண்ண பெட்டிஷன் பண்ணணும். இதுக்கு மேலே
அது பாருங்க, ஒரு டெய்லியும் போடுற கையெழுத்தா வார கையெழுத்தா மாற்ற 10,000, வார கையெழுத்தா மாச கையெழுத்தா பார்த்த 10,000.
வந்து 10,000 ரத்து பண்ண 10,000
ஐயோ ரொம்ப. அப்படியே இந்த கேஸ் லவ் மேரேஜ் பண்ணுறீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு 5 லட்சம் ரெண்டு சைடுமே 10 லட்சம் வச்சுக்கோங்க கையில், தீர்ப்பு கேஸ் சீக்கிரம் முடியறதுக்கு.
வச்சுக்கோங்க. ஆமாம். ஆனால் இது வந்து வெளியில் தெரியாததுன்னு நிறைய பேர் இருக்காங்க, கேஸ் கொடுக்காதவங்க.
அப்புறம்
ஒரு சிலர் வந்து அவசரப்பட்டு கேஸ் கொடுத்து இந்த மாதிரி குடும்பம் வீணாக போகிறதும் இருக்குது.
ஆமாம்
இப்போ எங்கள் மாமியார்லாம் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. இந்த கேஸை கொடுத்தப்ப கொடுத்துட்டு ஏன்டா கொடுத்தோன்னு நினச்சிருப்பாங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக
இன்னும் சொல்ல போனால் கொடுத்தவங்க வீட்டு சைடு தான் ரொம்ப செலவே.
நாய் மாதிரி அலைய விடுவாங்க.
ஆமாம், கொடுத்துட்டு போய் அவங்களே பேசாம இருந்துட்டாங்கங்க. போலீஸுக்கு எப்படி கேஸ் கொடுத்துட்டா வா போலான்னு பிடிச்சி அவங்களே போயிட்டாங்க. சரி போ கிடைக்கல அப்படின்னு.
வாபஸ் வாங்கலாம்னு போய் கேட்டாச்சுக்க, உன் வீட்டு வேலைக்காரன் நான், சும்மா சும்மா கேஸ் வாபஸ் வாங்குறேன்
உன் இஷ்டத்துக்கு கொடுக்குறேன், உன் இஷ்டத்துக்கு வாங்குறேன் அப்படின்னு கேஸை வாபஸ்லாம் வாங்க முடியாது.
திட்டுவாங்க, அசிங்கமாக. கொடுத்தா கொடுத்தது தான், முடிச்சது தான் இல்லை.
முடிச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா. அந்த கேஸு மாசமா இருந்தப்பெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். சிவாலாம் ரொம்ப வெயிட்டு கம்மியாக பிறந்தான்.
சிவா வந்து கரெக்டாக வந்து டெலிவரி ஆக போகிற டைமில் எனக்கு கேஸ் ரிலீஸ் ஆச்சு. அன்றைக்கி வந்து கூண்டில் நின்று சாட்சி சொன்னான்.
ஆமாம்,
அவங்க
அப்போ வந்து கூப்பிட்டு கேட்பாங்க அந்த கூண்டுல.
அதெல்லாம் வேணாம், யாரும் தெரியாம அதெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் வேணாம், அந்த அளவுக்குலாம் ஏன் நீ போக போகிற, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்புறம் வந்து சிவா வந்து 1.75 தான் பிறந்தான். இந்த வசனத்தினாலேயே சாப்பிடாம ஒன்றும் வாங்குறதுக்கு கூட வழி இருக்காது.
ஆமாம், சாப்பிடல, மாத்திரை போடல,
அந்த அளவுக்கு எல்லாம் நிலமை போய்.
ஏன்னு கேளுங்க. நான் இந்த எனக்கு என் மைண்டில் என்ன ஓட ஆரம்பிச்சேன்னா, இப்போ நம்ம உள்ளே தான் போக போகிறோம், நம்ம ஏன் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும், அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு போயிட்டேன்.
ம்.
ஏன்னா நான் எல்லாத்துலேயுமே நெகட்டிவ் கேரக்டர் எதுவும் பாசிட்டிவாக யோசிக்கவே மாட்டேன்.
சிவா ரொம்ப வெயிட்டு கம்மியாக பிறந்தது, ஏதாவது ஆயிருமோ பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அவ்வளோ வெயிட்டு கம்மியாக பிறந்தான் பிரபுன்றனா.
இப்படிலாம் நடந்து ஒரு வாழ்க்கை பாருங்கள், இப்படிலாம் நடந்து இவ்வளோ கஷ்டம் தாண்டி 2 பேரும் இருக்கும்.
இப்போ அந்த கேஸ் ரிலீஃப் ஆனது தான் இன்னமும் என்ன சொல்கிறது, அந்த இது வராது, அந்த லைஃப் வாழ்நாளில் வரக்கூடாது.
அதில் கையெழுத்து போடலாம் போனோன்னா திரும்ப உள்ளே பிடிச்சி போட்டுருவாங்க. 2-3 வாட்டி போனீங்கன்னா NBW நான் பெயிலபிள் வாரண்ட் விடும். அப்போ ஜாமீனே கிடையாது கிட்டத்தட்ட. அது எதுக்கு சமனா அந்த இப்போ கூட அடிக்கிறாங்க பாருங்க அடிக்கடி குண்டாசு குண்டாசு அந்த மாதிரி கையிலே கிடைக்காது. அதனால் யாராவது இழுத்துரு ஒன்றுங்கிற எண்ணங்கள் இருந்தால் அதில் அழியில பர வச்சு அழிச்சிட்டு அந்த இடத்துல வேறு ஏதாவது எழுதிக்கங்க.
அதுவும் இல்லாமல் உள்ளே போகிறப்ப என்ன என்ன ஆச்சு, உள்ளே கூட்டிகிட்டு போகிறப்ப செம்மையாக திட்டுவாங்க,
உள்ளே போகிறப்ப என்ன பண்ணாங்க, என்னெல்லாம் வந்து அசிங்கமாக திட்டி எங்கள் அம்மா வந்து அப்படி அந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தி என்னெல்லாம் அம்மனை கட்டியே உருவிட்டாங்க.
வாங்க வாங்க.
ஒட்டு துணி உடம்புல இருக்காது, எங்கெங்கே மச்சம் ஏதாவது டிசீஸ் இல்லைன்னா ஏதாவது அலர்ஜி அந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணி, ஏன்னா அது மற்ற கைதிங்களுக்கு அங்கே போயிட்டு பரவிடக்கூடாது. அந்த செக்கிங் முடிச்சு தான் உள்ளே அனுப்புவாங்க. அங்காடையாளங்கள் கைரேகைலாம் வாங்கிட்டு உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே போனால் வரோம் போகிறோம்னா புதுசாக காலேஜுக்கு நம்ம ஃபஸ்ட் இயர் அவனெல்லாம் தேர்ட் இயர் மாதிரி ரேகிங் பண்ணுவானுங்க. உள்ளே போனால் கொலை கேஸ்காரெல்லாம் ஏய் போட்டாங்க, ஓ என்ன பண்ணுற என்ன கேஸ் அப்படின்னு விசாரிப்பான். அவன் ஷாக் ஆவான், போக்சோ கேஸ் ஒன்று நீ போக்சோ கேஸ்லேயே வந்திருக்க அப்படிமா. அங்கே போனால் நம்ம கேஸுக்காரன் இருப்பான், அவனை அப்படியே ஃப்ரெண்ட் ஆவாங்க. அவன் பார்த்தீங்கன்னா 2 நாள் பழகினத்தப்ப தான் தெரியும் அவன் கடைசியில் ஏதோ ஒரு பொண்ணை இது பண்ணிட்டு வந்திருக்கான்.
ஆமாம்,
அவன் 30-35 வயசுக்காரன் நம்மள்ட்ட அடிதடி கேஸில் வந்திருக்கான்னு சொல்லுவான். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரியும் அவன் 14 வயசு பொண்ணை இழுத்துட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணி அவன் உள்ளே வந்து கிடக்கான்னு. அது மாதிரி அப்புறம் வயசு பசங்க இருந்தாங்க இந்த கேஸ்.
மேக்ஸிமம் அதிக பேர் இந்த கேஸ் தான்.
அதாவதுங்க நான் கல்யாணம் பண்ணிட்டு போனால் உள்ளே ஏற்கனவே வந்து பொண்ணு, அதாவது இந்த பாப்பாட்டி மால்ட்ட இது பண்ண பார்த்தவன் அந்த மாதிரி நிறையா பேர் இருந்தாங்க. அதில் எல்லாருமே ஒரே லிஸ்ட்டு முடிஞ்சு போச்சு, போக்சோ, அவ்வளோதான். நீ என்ன பண்ணங்கிறது முக்கியம் இல்லை, போக்சோ ஆக்டில் வந்தால் வேலை முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
பாலியல் வன்புணர்வு வன்கொடுமை எல்லாம் ஒன்றா தான் வருதா, அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து அவாய்ட் பண்ணிக்கணுங்கிறது. அப்போல்லாம் எனக்கு தெரியலங்க இதெல்லாம் என்ன நடக்க போகுது ஏதுன்னே தெரில. அவன் கார்டு கொடுத்துருவாங்க உள்ள பொண்ணு நம்மளுக்கு. என்ன கார்டுன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட கேஸு நம்மளுக்கு வாய்தா எத்தனாம் தேதி வருதுங்கிறது ஒரு கார்டு மாதிரி இருக்கும். அந்த கார்டு கொடுத்துருவாங்க. நம்மளோட க்ரைம் நம்பர் இப்போ வந்து 2019/29 அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அது போட்டு பேர் எல்லாம் கொடுத்துருவாங்களா. அவன் வாங்கி அந்த கார்டை பார்த்துட்டு உள்ளே என்ன பண்ணுவான், ஏய் இந்த செக்ஷன் ஏன்டா அவனுக்கு போட்டாங்க, ஐயோ மோசமான செக்ஷன் ஆச்சுடா, 20 வருஷம் தண்டனைடா, 30 வருஷம் தண்டனைடா போனோம். அதில் வேற பாதி வயிற்ற கலக்கம், சாப்பிட முடியாது. சோத்தை கொண்டு கொட்டலான்னு போனால் அங்கே லெத்தையில் ஒன்று விழும், முதுகுலேயே ஒன்று பொழிச்சுன்னு விழும். சோத்தை கொட்டக்கூடாது, ஏன்னா இவ்வளோ தான் போடுவாங்க. 300 கிராம் சாப்பாட்டே கொண்டு கீழே கொட்டினா அப்புறம் அடிக்க தான் செய்வாங்க. சாப்பிட முடியாது அந்த சாப்பாட்டை. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி 10 நாள் அப்புறம் அந்த மாதிரி ஆகிடும். பாத்ரூம் போகும்போது பக்கத்தில் நிற்பாங்க போலீஸ்காரங்க, அதாவது பக்கத்துல எல்லாம் இப்படி எல்லாம் ஒரு சின்ன சின்ன கரெக்டாக அப்படி இப்படி நிற்பாங்க, அவ்வளோதான்.
போதும்.
போதும்ட்டக்குள்ளே இதுமெல்லாம் சொல்ல விரும்பல.
ஆமாம் ஃபேமிலி, நீங்கள் வந்து ஆல்ரெடி லவ் ஸ்டோரி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பார்த்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் அதனால் இது ஒரு இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்கள்ல, அதனால் போட்டிருக்கோம்.
ஏன்னா இப்போ ஒரு 18,000 சப்ஸ்கிரைபர் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து புதுசாக வந்தவங்களுக்கு தெரியணும் அதெல்லாம்.
ஆமாம், கண்டிப்பாக தெரியணும், அதனால தான் இது சொல்கிறோம்.
எங்களோட பற்றி தெரிஞ்சுன்னா இதுதான் நாங்கள் எங்களோட இது டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான்.
இந்த ரீல்
இதை பற்றி இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸாக சொல்லணும் அப்படின்னா,
வேணும்னா ஒரு 10-20 கமெண்ட் வந்து அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
ஆமாம், 10-20 கமெண்ட் வந்ததுன்னா அதுக்கு மேலே வேணால் சொல்கிறோம்.
அப்புறம் நம்ம ரீல்ஸ் பண்ண சொல்கிறீங்களே, நானும் என்னென்னமோ அப்படிலாம் ட்ரை பண்ணுறேன், இன்னும் வரலைங்க.
அவ்வளோதான்.
நானும் என்னென்னமோ பண்ணுறேன். அப்புறம் வாய்ஸிங் பண்ண ட்ரை பண்ண வரல, ஆக்டிங் பண்ணலாம் வேணா வர மாட்டேங்குது, கற்றுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க, சாரி கட்டி ரீல்ஸ் பண்ணலான்னு நானும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளாக சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வீட்டுள்ளேயே பண்ணவும் பிடிக்கல. எங்கேயாவது போனாலும் ஓ எங்கேயோ கிளம்பிட்டாங்க, எங்கே போகிறாங்கங்கிற மாதிரி ஒரு மாதிரி பார்க்குறாங்களா.
அதை தாண்டி அங்கே இடம் இல்லைங்க, வெயில் அடிக்குது சுற்றி. அங்கே கொண்டு ஸ்டாண்டெல்லாம் வச்சுட்டு எங்கேயும் ஒன்றும் பண்ண ஆட.
ஆமாம்,
கூடிய விரைவில் வந்து நாங்களும் டான்ஸ் ட்ரை பண்ணி ரொம்ப டீசெண்டான டான்ஸாக ட்ரை பண்ணி போடுறோம்.
சுட்டு போட்டாலும் டான்ஸே வராதுங்க.
ஆமாம், இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் வந்து இன்றைக்கி பவர் கட்டு, சடவுனு, கரண்ட்டும் எல்லாம் உட்காந்துருக்கோம்.
ஆமாம், ரொம்ப வேர்க்குதுங்க.
அவ்வளோதான் ஃபேமிலி. இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதிலும் சொல்லிட்டேன், நீங்கள் கேட்காத கேள்விகளுக்கான பதிலும் சொல்லிட்டேன், அதாவது உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயத்தையும் சொல்லிட்டேன்.
அவ்வளோதான் ஃபேமிலி, பாய் ஃபேமிலி. ஆமாம், இன்னும் தெரிஞ்சு நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம போடுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்போ தான்
போடுற பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ண முடியாது, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.
உடனுக்கு உடனே வரும். Bye family.
Bye family.